நாம வாழ்கிற இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ என்ன சீசன் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வீட்டில் ஃபேனோ ஏசியோ இல்லாமல் நம்மளால இருக்கவே முடியாது. கரண்ட் இல்லைன்னா கதை முடிஞ்சுது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப இந்த வெயிலால் பாதிக்கப்படுறோம். ஸோ இப்படி பாதிக்கப்படக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா நாம் இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக சரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து கொஞ்சமாக ஏசி யூஸ் பண்ணுவோம், அப்பப்போ போட்டு ஆஃப் பண்ணுருவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டோமா ஆஃப் பண்ண மாட்டோம். சரி ஓகே, பகல் நேரத்தில் வந்து நம்ம போட்டோமா நம்ம இப்போ நம்மளே ஆஃப் பண்ணுவோம், இது ஓகே. ஆனால் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவீங்க. ஆனால் நைட்டில் நார்மலாகவே டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். உங்களுக்கே தெரியும், மேலே போனீங்கன்னா கூட வெயிலோட வெயில் இல்லாததுனால மேலேயே குளிர்ந்த காசு தான் வீ வீசும். நம்ம ஏசியிலேருந்து வரா மாதிரியே காற்று வரா மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் மொட்டை மாடிக்கு போய் பார்த்தா தெரியும். ஸோ ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கரண்ட் பில்லு கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ கொஞ்சம் நம்ம கரண்ட் பில்லை கண்ட்ரோல் பண்ணணும், கொஞ்சம் குறைக்கணும்னா நாம் ஏசி யூஸ் பண்ணுறதுல என்ன மெத்தடை பயன் பண்ணால் நாம் கூலிங்காகவும் இருக்க முடியும். அதாவது நம்ம ஜில்லுன்னு தூங்கணும், நமக்கு கரண்ட் பில்லும் கொஞ்சம் குறையணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக குறையும். இல்லை பயன்படுத்தினா நீங்கள் நார்மலாக எப்பவும் கட்டுற அமௌண்ட்டை கட்டுவீங்க. ஆனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். போன பில்லோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலே கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் படுக்கும்போது ஏசியை வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வைப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ டெம்பரேச்சர் வச்சிருவீங்க. சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஏசி ரிமோட்டில் டைமர் செட் பண்ணிட்டு ஏசி ஆஃப் பண்ணுறதுக்கும் கண்டிஷன் பண்ணுருவீங்க, கரெக்டுங்களா? ஸோ ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கழிச்சு ஆஃப் ஆயிடுற மாதிரி நம்ம செட் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி செட் பண்ணிட்டு படுத்துருவீங்க. ஓகே, ஏசியும் கரெக்டாக அது வேலையை பண்ணிடும், ஆஃப் ஆகிடும், உங்களுக்கு தேவையான கூலிங் கிடச்சிரும், எழுந்துடும். இது மாதிரி தான் நம்ம ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையே என்ன நடக்குது, அங்கே என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏசிக்கு முன்னாடி ஏசிக்கு முன்னாடி கரண்ட் எங்கே வருது? ஸ்டெப்லைசர், அதாவது பூஸ்டர் வச்சிருப்பீங்களா, டபுள் பூஸ்டர், ட்ரிபிள் பூஸ்டர், இது மாதிரி விஷயம்லாம் நீங்கள் வச்சிருப்பீங்க. ஸோ கரண்ட் வந்து அந்த பூஸ்டருக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். பூஸ்டர்லேருந்து தான் நம்ம ஏசி யூனிட்டுக்கு வரும். ஸோ நீங்கள் பூஸ்டரை ஆஃப் பண்ணாமல் ஏசி யூனிட்டை மட்டும் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா பூஸ்டருக்கு வர கரண்ட் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் என்னதான் பண்ணி பாருங்க, நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு அது எதுவுமே பண்ணல, ஏசி ஓடல நின்றுச்சு, ஆனால் கரண்ட்டு பாஸ் ஆகிட்டு இருக்கு, பூஸ்டர் அதாவது ஸ்டெப்லைசர் ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டெப்லைசர் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி செலவாகிட்டு தான் இருக்கும். நம்ம தான் பயன்படுத்தலையே, அப்புறம் எப்படி செலவாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, அப்படி கிடையாது. கண்டிப்பாக அது ஒரு சிறு துளி மாதிரி. அந்த சிறு துளி ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறைன்னும் போது அது பெருவெள்ளமாக மாறிடும். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கண்டிப்பாக அது மூலியமா உங்களுக்கு சேவ்ல கிடைக்கும். நாம இந்த பதிவுல தெளிவாக உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க ஏசி எப்போ வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஏசி வேணாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஏசியோட பவர் சுவிட்ச் எங்க இருக்கு, அதாவது ட்ரிபிள் பூஸ்டருக்கே போதும் இல்லைங்களா, அந்த பவரை ஆஃப் பண்ணீங்கன்னா அந்த பூஸ்டரும் வேலை செய்யக்கூடாது. அப்படி வேலை செய்யாம நீங்க தடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களோட மந்த்லி இபி பில்லு கண்டிப்பா குறையுங்க. நீங்க பகல் டைமோட ஏசி போடுங்க, ரூம் கூலிங் வருது இல்லைங்களா, கூலிங் வந்ததுக்கப்புறம் ஏசியை மட்டும் ஆஃப் பண்றீங்க எல்லாருமே.
கரெக்டுங்களா? நான் சில பேர் இதை பண்ணலாம், சில பேர் வந்து கண்டிப்பாக ரிமோட்டில் ஏசி ஆஃப் பண்ணிட்டா கரண்ட் பில் கம், அதாவது நான் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஆனால் அது முழுமையான ஆஃப் கிடையாது. லைட் சுவிட்சை ஆஃப் பண்ணணும்னா லைட் ஆஃப் பண்ணுற மாதிரி இது கிடையாது. நீங்கள் ஸ்டெப்லைசர் ஒரு விஷயம் இடையில வச்சுக்கிறதுனால கரண்ட் வந்து அங்கே வந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி அங்கே செலவாகிட்டு இருக்கும், ப்ராசஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அடுத்து பண்ண போகிறதுக்கு அது அது கரெக்டாக வாங்கி அது கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக அந்த ப்ராசஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டெப்லைசரோட பவரையும் ஆஃப் பண்ணீங்கன்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு இது மூலியமா மந்த்லி பில்லில் கண்டிப்பாக சேவிங்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஜில்லுன்னு இருக்க முடியும், உங்களுடைய மந்த்லி இபி பில்லையும் குறைக்க முடியும். ஸோ இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த தவறை செய்ய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை இந்த டிப்ஸை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நமக்கு ஒரு ரூபாயும் நமக்கு பெரிய காசு தான். ஸோ கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு இப்படி வீணாக கிரயமாகக்கூடாது. அதுக்காக தான் இந்த டிப்ஸு. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் ஏசியில் ஜில்லுன்னு ஜம்முன்னு தூங்கலாம். நன்றி, வணக்கம்.